வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். மழையில் நனையும் உடம்பு குளிரிலும் உழைக்கும் இதயம் மட்டும்தான் சூடாக இருக்கிறது. இவர்கள்தான் நம் ஊரின் உண்மையான பாதுகாவலர்கள். மழையிலும் மாறாத கடமை உதகையின் தூய்மை பணியாளர்களின் அரிய சேவை. மழை கொட்டி கொட்டி பெய்தாலும் தங்கள் கடமையை தடைபட செய்யாமல் தொடர்ந்து செய்வது ஒரு சிலருக்கே இயலும். அந்த ஒரு சிலரில் முக்கியமானவர்கள் நம் உதகையின் தூய்மை பணியாளர்கள். இயற்கையின் கோபத்தையும் பொருட்படுத்தாமல் மக்கள் நலனுக்காக தங்களது வாழ்க்கையை பணியாக வைத்து பணியாற்றும் இவர்களது சேவையை பாராட்டுவோம். உதகை மலைப்பகுதி பெரும்பாலான நாட்களில் பனிப்பொழிவும் மழையும் வழக்கமாகவே இருக்கிறது. ஆனால் இத்தகைய வானிலை நிலையில் கூட நகரின் தூய்மையை பராமரிப்பது என்பது சவாலான ஒன்று. மழைக்குடை, மாஸ்க், கையுறைகள், ரப்பர் பூட்ஸ் அணிந்து பணியாற்றும் தூய்மை பணியாளர்கள் சாலைகளில் குப்பைகளை அகற்றும் வடிகால்களை திறக்கும் காட்சிகள். சாலையின் ஒவ்வொரு குப்பையையும் அகற்றி நகரில் நீர் தேங்காமல் இருக்க தூய்மை பணியாளர்கள் அயராது உழைக்கின்றனர். மழை காலம்னா எங்களுக்கு தான் அதிக வேலையாகும். நாங்க செய்யலைன்னா நெகிழியெல்லாம் வடிகால்களில் தேங்கி மக்கள் வரம்பாக வில்லங்கப்படும். எங்கள் வேலை கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் நாங்க நம்ம ஊருக்காக செய்வோம் என்று கூறும் இவர்களால் நகரம் சுத்தமாகவும் மக்களின் நலனாகவும் இருக்கிறது. கடமையை கடவுளாக கருதி கடைசி வினாடியிலும் தங்களது பணியை விலக்காமல் செய்யும் தூய்மை பணியாளர்களுக்கு நமது வணக்கங்கள். உதகை மட்டுமல்ல, தமிழகத்தின் ஒவ்வொரு நகரத்தையும் தூய்மையாக்கும் இந்த மறு நாயகர்களை நாம் மறந்துவிடக்கூடாது. மழை பொழிகிறது, மக்கள் குடையுடன் ஓடுகிறார்கள். ஆனால் சிலர் மழைக்குள் நனைய வேண்டும் என்று நினைந்து நின்று கொண்டிருப்பவர்களே நம் தூய்மை பணியாளர்கள். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.